ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் இவங்க மீன் கடைக்கு போயிட்டு வரும்போது இந்த மூணு உருண்டை பழத்தை வாங்கிட்டு வந்தாங்க கேட்டீங்களா. ஒன்று நான் வந்த உடனே பிரித்து வாயில் எடுத்து போட்டு சவிச்சு பார்த்தாச்சு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா உதப்பி உதப்பி பார்த்தேன்னா அது வந்து இந்த பாஞ்சு பழம் இருக்குது தெரியுமா, அந்த பழத்துக்கூட டேஸ்ட் கூட ஒத்துருக்கு. ஆனால் அதுக்கும் இதுக்கும் ஒரு சம்மந்தம் கிடையாது, ரெண்டு பேரும் வேறு வேறு தசை. ஆனால் அந்த மாதிரி கொஞ்சோண்டு இருந்துச்சு. இந்த கொக்கோ பழம் கொக்கோ பழம்னு சொல்லுவாங்களே, நம்ம சாக்லேட்லாம் இந்த வித்துல இருந்தால் எடுப்பாங்க போல இருக்கு. இனி இது எல்லாத்தையும் என்ன பண்ண, நல்லா இதை தின்ன முடியாது, எனக்கு இந்த டேஸ்ட்டு பிடிக்கல கேட்டீங்களா. நான் அதனால கழுவி இந்த கொட்டையை நல்லா காய வச்சு பொடிச்சு என்னால் சாக்லேட் உருவாக்க முடியுதா முடியலையான்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிக்கலாம்னு நினச்சிருக்கேன். அதுக்கு தான் இதை வச்சிருக்கேன் பார்த்துருங்க. தொலி நல்லா கட்டி கத்தியை வச்சு நங்கு நங்குன்னு ரெண்டு போட்டதுக்கப்புறம் தான் அது அழகாக விரிஞ்சு இப்படி திறக்க வருது பார்த்துருங்க. உள்ள இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த கொஞ்சம் லேட்டாக பிச்சுட்டேன்னு வைங்களேன், அது உள்ள ஒரு நூல் மாதிரி பஞ்சு கணக்காக பஞ்சு இருக்குல்ல, இலவம் பஞ்சு கிட்ட மாதிரி ஒத்து எல்லாமே இருக்குது. இது என்ன ரகத்தில் சேக்குன்னு தெரில, ஆனால் இது சாக்லேட் ரகத்தில் இருக்கிறனால நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அதனால் இதுக்கு வந்து கொக்கோ பழம் மீன் கடையிலேருந்து 3 பழம் 30 ரூபான்னு வாங்கிட்டு வந்தாவ பார்த்துருங்க. வாங்கிட்டு வந்தாச்சு.